எல்லாருக்கும் வணக்கம். நமது சத்தியமங்கலத்தில் இன்றைய 24.7.2024 அன்று புதிதாக பிரம்மாண்டமாக டிவிஎஸ் ஸ்ரீ அம்மன் டி.வி.எஸ் என்ற பெயரில் டிவிஎஸ் ஆத்தரைஸ்டு ஷோரூம் ஆரம்பித்திருக்கின்றோம். அதை கொண்டாடும் விதமாக வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை 28.7.2024 அன்று கஸ்டமர் மீட், அதாவது வாடிக்கையாளர்கள் கொண்டாட்டம் என்ற பெயரில் அனைத்து கஸ்டமர்களையும் வரவேற்கின்றோம். அந்த நிகழ்ச்சியில் மெடிக்கல் செக்கப், ஐ கேம்ப், பெண்களுக்கு உண்டான மெஹந்தி ஃபங்க்ஷன், அனைத்து விதமான ஃபங்க்ஷன் மற்றும் மதிய விருந்து ஆர்கனைஸ் செய்திருக்கின்றோம். அனைத்து வாடிக்கையாளரும் தவறாமல் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் 24.7.2024 முதல் 14.8.2024 வரை வாகனம் எடுக்கும் அனைவருக்கும் குலுக்கல் முறையில் மூன்று பேர்களை தேர்ந்தெடுத்து முதல் பரிசாக ஜெஸ்ட் பைக்கையும், இரண்டாம் பரிசாக ஃப்ரிட்ஜ் மற்றும் மூணாம் பரிசாக டிவி கொடுக்க இருக்கின்றோம். மேலும் புக்கிங் செய்பவர்களுக்கு சிறந்த பரிசுகள் அளிக்கப்படும். இவ்விழாவிற்கு அனைவரையும் அம்மன் டி.வி.எஸ் சார்பாக வரவேற்கின்றோம்.